கைஸ் பாருங்கள், இது வந்து நம்ம உடு வலை, நீட்டு வலை. ஸோ அது பார்த்துக்க நம்ம குடானு ஃபுல்லாக குடானில் வந்து எல்லா ஸ்டாக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். ஸோ வந்து இந்த நெட்டு பார்த்தாக்கா நான் இங்கே பா இங்கே உங்களுக்கு குடோனில் காமிச்சது வந்து சின்ன சைஸு. இது வந்து ஒரு ரெண்டு விரல் போகிற மாதிரி இருக்கும். நல்லா ஹெவியான நெட்டு. ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ மீன் இருந்தால் தாராளமாக போடலாம். நீங்கள் ஒரு பத்து பாஞ்சு கிலோ இருந்தாலும் ஹெவியாக போடலாம். இது ஒரு ரேட் பார்த்தா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வரும் கைஸ். இது பாருங்கள், இதில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு உடுவலாம். அது நெக்ஸ்ட்டு பார்த்தா ஃபுல்லாக வந்து நம்ம என்ட்ரன்ஸில் வந்தாலே போதும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ராடு இருக்கும். இந்த அவுட்டர் சைட் ஃபுல்லாக பார்த்தாலே ராடு. ஃபஸ்ட்டு ஜங்ஷன் பார்த்தாலும் உங்களுக்கு ஃபைபர் ராடு வந்து அதிகம். ஃபைபர் ராடு அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி, ஒம்பது அடி, பத்து அடி இந்த மாதிரி வந்துடும். ஸோ எல்லா பிராண்டடில் டைவா, லுக்கானா, ஃபைனியரு எல்லாம் வந்துடும். ஸோ மேலே பார்த்தாக்கா நம்மளோட ஃபோட்டோஸ் வரும். ஃபுல்லாக ஃபிஷ்ஷிங் ஃபோட்டோஸ் தான் நம்மளது வந்து. ஃபுல்லாக ஃபிஷ்ஷிங் ஃபோட்டோஸ் தான் இருக்கும் ஃபுல்லாக. இன்னும் கொஞ்சம் ஃபோட்டோ ஆர்டர் போட்டிருக்கான். இது பெயிண்ட் பண்ண போட்டிருக்கான். நாளையில் நாளைக்கு வந்துடும் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக பார்த்தாக்கா ஃப்ராகோட ஜங்ஷன். இது இது வந்து full and full braided line. இது இப்போ நியூ நியூ ஸ்டாக் வந்து பிரைடட் லைன், அது கொஞ்சம் அடுக்கணும். இது ஃபுல்லாக பார்த்தாக்கா ரீலோட ஜங்ஷன். இது இது கொஞ்சமாக கடலுக்கான ஐட்டம். இது வந்து கடலுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கடல் ஐட்டம் கொஞ்சமாக இருக்கும் ஸ்டாக்கு. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தாக்கா உங்களுக்கு டெல்லஸ்கோப்பிக்கு, ஃபவுல் ராடு, அதுக்கப்புறம் fibre plastic rod, foul rod இந்த மாதிரி வந்துடும். இந்த ஜங்ஷன் ஃபுல்லாக பார்த்தாக்கா உங்களுக்கு பேஸ் டெஸ்டிங் ரீல் எல்லா ப்ராடக்ட்டில் ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும் நம்ம வந்து. அப்படியே இந்த சைடு பார்த்தாக்கா ஃபுல்லாக உங்களுக்கு ஹூக் பாக்ஸ் வந்துடும். ஹூக் பாக்ஸு, பெயிட் வெயிட்டு, தக்க மிதப்பு எல்லாமே செட்டாக வந்துடும். ஸோ மேலே பார்த்தாக்கா உங்களுக்கு ஃபுல்லாக விண்டியால் வந்துடும். ஃபிஷ்ஷிங் அடிக்கிற விண்டியால் வந்துடும். இந்த ஜங்ஷன் ஃபுல்லாக பார்த்தாக்கா உங்களுக்கு சின்ன சின்ன லூர் ஐட்டம்லாம் வந்துடும். ஃபைட்டர் செட்டு, பால் செட்டு ஃபுல்லாக வந்துடும், இதில் வந்துடும். ஹாய் காய்ஸ், பாருங்கள் நம்மகிட்ட வந்து நியூ ஸ்டாக் கலெக்ஷன் வந்திருக்குது. பாருங்கள் ஃபுல்லாக இது ஃபுல்லாக பார்த்தாக்கா ராடு. ஸோ நிறைய கோல்ட்ஸில் பார்த்தாக்கா ராடு வந்து நிறைய ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்குது. இது வந்து நம்ம குடம் காய்ஸ். ஸோ வீசி வலை பாருங்கள் காய்ஸ். வீசி வலை பார்த்தாக்கா உங்களுக்கு எல்லா சைஸ்லும் அவைலபிளாக இருக்கும். எல்லாமே அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி, ஒம்பது அடி, பத்து, பன்னெண்டு இது எல்லாமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். ஸோ வலை பாருங்கள், நியூ ப்ராடக்ட் வலை வந்தது. ஃபிஷிங் நெட் இது. இதோட ரேட் பார்த்தாக்கா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா. நல்ல ஒரு ஹெவியான நெட் இது.
ஸோ இது ஃபுல்லாக பார்த்தாக்கா ஃபைபர் ராடு எல்லாமே five feet rod, five feet, six feet, seven, eight, nine, ten, நாலு சைஸுமே அஞ்சு சைஸுமே நம்மளோட ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். பார்த்தீங்க கைஸ். ஹாய் கைஸ், பாருங்கள், இது வந்து நம்ம வெள்ளிக்கிழமை சந்தையில் போடுற கடை. நம்ம கடை முன்னாடியே ரெண்டு பேனர் இருக்கும், வெங்கடேசன் தூண்டில் கடைன்னு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ராட் அண்ட் ரீல் வந்து நம்ம கடை வந்து இருக்கும். ஸோ பின்னாடி வந்து அந்த லவ் பேர்ட்ஸு புறாவில் விற்பாங்க. அது எல்லாமே காலி பண்ணிட்டு அந்த லாஸ்ட்டுக்கு எண்டில் போட்டாங்க எல்லாமே. ஸோ எக்ஸாக்ட்லி நான் எங்கே இருக்குது நம்ம கடை? நம்ம பல்லாவரம் மலை. இந்த பல்லாவரம் மலைக்கு கரெக்டாக நடுவில் நம்ம கடை இருக்கும். இந்த சைடு பார்த்தாக்கா திருசூலம் வந்து வரலாம். இந்த சைடு பார்த்தாக்கா உங்களுக்கு பல்லாவரம் ஜங்ஷன்லேருந்து இந்த சைடு வரலாம். இந்த லாஸ்ட் என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படி பார்த்தாக்கா லெஃப்ட் பல்லாவரம் சைடு வந்தாக்கா லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கும் கடை. ஸோ திருசூலம் சைடு வந்தாக்கா நம்ம கடை ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும். இது வந்து திருசூலம் சைடில் வந்தாக்கா ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும் நம்ம கடை. இது பல்லாவரம் சைடில் வந்தாக்கா நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கலாம். எக்ஸாக்ட்லி
ரூபா கையில் கொடுத்தாச்சு அவன்கிட்ட.
கரெக்டாக வந்து பல்லாவரம் மலை நடுவில் நம்ம கடை இருக்கும்.